வணக்கம் நண்பர்களே, welcome back to Sachu with Chithu channel. இன்றைக்கி இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா பாருங்கள், செம மழை மழை வர்ற மாதிரி கிளைமேட் இருக்குது. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா வாங்க. அதெல்லாம் அப்படியே இருட்டிக்கிட்டு இருக்குது பாருங்கள். மழை இருந்தால் நல்லாயிருக்கும், ஏன்னா நிறைய வெயில் அடிக்குது. ஸோ மழை வந்தால் நல்லாயிருக்கும், அதுதான் எதிர்பார்த்துட்ருக்கோம். மழை வரும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா மழை வர்ற மாதிரி இருக்குது. பார்க்குற மழை வந்துன்னா சந்தோஷமாக இருக்கும், நல்லா நனையலாம். பாருங்க, மழை நல்லா இருட்டிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு மழை வரும்னு நினைக்கிறேன். மழை வந்தால் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இடிலாம் இடிக்குது. இந்த வெயிலுக்கு கொஞ்சம் மழை வந்ததுன்னா சூடு தணியும். அங்கே சரியான இடி டம்மு டிம்முங்குது. எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்களாம் குளிக்கிறதுக்கு. உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். மழை வந்துடுச்சே. ஏ எங்க ஊர் அக்கா, அக்கா ஊரு. இப்ப ரொம்ப நாள் கழிச்சு வந்து மழை வந்துட்டு, மழை வர்றதுல ஆடுறாவ.
கிட்டவே இருக்கணும். மழை இறங்கவே சரியில்லையே.
இன்னும் நல்லா இருக்கும். அடிச்சு பெய்யல, தூரிட்டு இருக்குங்க பாருங்க. சச்சுவை பாருங்க, ஃபுல்லா விளாண்டுட்டு இருக்காவ. சச்சு அவங்க அண்ணாவும் சேர்ந்து விளாடுறாரு. மழை வந்தாலே ஜாலி தான் பசங்களுக்கு. இங்க பாருங்க, சச்சு பாருங்க, நல்லா வந்துட்டு மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குதுன்னு நிற்கல. பெய்தானா ரொம்ப வேகமாலாம் பெய்யலை. அவங்க அண்ணன் எங்கே போறாரோ பின்னால போயிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, நல்லா சத்தம் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். நல்லா பெய்யுது மழை. சச்சு இங்க வா. அவங்க அண்ணன் எங்கெங்க போறாங்களோ அங்கதான்.
இதுக்கு இந்த ஓட்டம் தேவையாம்மா?
ஐயோ பாருமா, பாரு, ஒன்றும் தூங்க
மெதுவா மெதுவா விளையாடுங்க.
அங்கனே நின்னுடுங்க.
மாட்டேங்குது.
அது.
ஆ அண்ணா வா.
போதும் போ.
அது வேகமாக ஓடுறலாம்னால.
ஓடாத. வலி.
அம்மா இது வருகிறது தற்போது. அங்க பாருங்க, டான்ஸை பாருங்க, மலையில செம்ம டான்ஸு. சரியான மழை பெய்யுது அங்க பாருங்க, இடி மின்னலுடன் சரியான மழை. நல்லா பாருங்க, கீழே தண்ணி கட்டுற அளவு நல்லா மழை பெய்யுது.
இது தண்ணி ஒன்றும் கட்டலம்மா, முட்டு கட்டம்.
ம்.
பந்தெல்லாம் நினைக்கிறேன்.